இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது ஆண்டுகளில் அமெரிக்காவிலே மருத்துவமனையில் பிறந்து அங்கு வைக்கப்படுகிற எல்லா குழந்தைகளும் தொடர்ந்து இறந்து கொண்டே இருந்தது. மருத்துவர்கள் எவ்வளவோ பலவிதமான விலை உயர்ந்த மருந்துகளை எல்லாம் கொடுத்து பார்க்கிறார்கள். ஆனாலும் அந்த குழந்தைகளுடைய இறப்பு சதவிகிதம் அதிகரித்து கொண்டேதான் இருந்ததே ஒழிய குறைந்த பாடில்லை. மருத்துவர்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. அங்கிருந்த சிறப்பு மருத்துவர்கள் எல்லாம் வரவழைக்கப்படுகிறார்கள். எல்லாருடைய வழிகாட்டுதலையும் அந்த குழந்தைகளை பராமரிக்கிற பொழுது குழந்தைகளுடைய இறப்பு சதவிகிதம் உயர்ந்து கொண்டேதான் போனது. எனவே என்ன செய்வதென்று புரியாமல் மற்ற நாடுகளிலிருந்து எல்லாம் கூட மருத்துவர்களை வரவழைக்கிறார்கள். எல்லா சிறப்பு மருத்துவர்களும் பார்வையில் அந்த குழந்தைகள் பராமரிக்கப்பட்ட போதும் கூட அந்த நிலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெர்மனியிலிருந்து ஒரு மருத்துவர் வரவழைக்கப்படுகிறார். அவரும் அந்த மருத்துவமனையை சுற்றி பார்க்கிற பொழுது வராண்டாவிலே அந்த மருத்துவமனையை தூய்மை செய்கின்ற ஒரு பெண்மணி தன்னுடைய பேரப்பிள்ளையை வாஞ்சையோடு தூக்கி கொண்டு போவதை பார்க்கிறார். அந்த குழந்தை நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறது. எனவே இதை ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள், மூன்று நாள் தொடர்ந்து கவனிக்கிற போது அந்த பெண்மணியினுடைய அந்த ஸ்பரிசம், தொடுதல், அதில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை இந்த மருத்துவர் பார்க்கிறார். உடனடியாக மருத்துவமனையில் இருந்த எல்லா குழந்தைகளையும் நீங்கள் தொட்டு தூக்குங்கள் என்று சொல்லி அந்த பெண்மணியை அழைக்கின்றார்கள். அதே போல அந்த பெண்மணியும் அந்த குழந்தைகளை எல்லாம் ஒவ்வொரு குழந்தையாக வாஞ்சையோடு தொட்டு தூக்கி அணைத்து அந்த குழந்தைகளை பராமரிக்கிறார். அந்த இறப்பு சதவீதம் அங்கே குறைகிறது. அந்த மருத்துவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியம், அதிர்ச்சி. இந்த உலகில் இருக்குள்ள இந்த குழந்தைகள் அந்த தொடுதலுக்காக ஒரு ஏக்கத்தோடு இருந்திருக்கிறார்கள் என்பதை அந்த மருத்துவர்கள் கண்டுணர்ந்தார்கள். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியினுடைய கடைசி இறை வார்த்தை, அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள். அவரை தொட்ட அனைவரும் நலம் அடைந்தனர். இயேசுனுடைய அந்த பணி வாழ்வில் பார்க்கிற பொழுது எங்கெல்லாம் சென்றாரோ நன்மையை செய்தார். நோயாளிகளை குணப்படுத்தினார். பல நேரத்திலே நோயாளர்கள் அவரை தேடி வந்து தங்களுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்கள். அற்புதத்தையும் அதிசயத்தையும் கண்டார்கள். பல நேரத்தில் இன்றைய நற்செய்தியில் வருவதைப் போல அவர்கள் முண்டியடித்து கொண்டு இயேசுவை நம்பிக்கையோடு தொட்டபோது, ஆடையின் ஓரத்தையாவது தொட்டபோது அற்புதமும் அதிசயம் நடந்தது. அப்படி என்று சொன்னால் அந்த இயேசுவினுடைய தொடுதலுக்கும் சரி, அல்லது மக்கள் அவரை தொடுவதற்கும் நிறைய ஒரு ஒற்றுமை இருந்ததை பார்க்கிறோம். இரண்டு பேருமே அந்த நம்பிக்கையில் தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். யாரெல்லாம் இயேசுவை தொட்டார்களோ எல்லாரும் நலம் அடைந்தார்கள் என்ற இறை வார்த்தைகள் இன்றைக்கு நமக்கு ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. பல நேரத்திலே எல்லா கிராமப்புறங்களிலும் கூட மருத்துவ மிக உடல்நல சோர்வோடு ஒரு சிலர் பங்கு தந்தையர்களை வருகிறார்கள். ஆண்டவர் கொடுத்த அதிகாரத்தின் பேரிலே அவர்களை தொட்டு நாம் ஆசிர்வதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். அந்த தொடுதலிலே குணத்தை பெற்றோம் என்ற எந்த அவங்களுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரி, இங்கே இறைவன் எல்லா நிலையிலும் எந்த விதமான வேறுபாடு இல்லாத ஒரு சூழ்நிலையிலே அனைவரும் அவரை தொட அனுமதிக்கிறார். முதல் வாசகத்திற்கு வருகிற பொழுது முதல் வாசகத்திலே அந்த வாக்குத்தத்தத்தின் பேழையை, உடன்படிக்கையை கொண்டு வருகிற பொழுது அவருடைய பிரசன்னம், யாவே இறைவனுடைய பிரசன்னம் அங்கு நிறைவாக நிரம்புகிறது. எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் அங்கே ஆசீர்வாதம் எல்லா மக்களுக்கும் கிடைக்கிறது என்பதைத்தான் முதல் வாசகமும் தெளிவுபடுத்துகிறது. எனவே இறைவனுடைய பார்வையில் எந்த ஒரு பாராபட்சம் அவர் காட்டியதில்லை. இன்னார் தொட்டார் இவரை தான் குணப்படுத்த வேண்டும், அல்லது மற்றவரை தொட அனுமதிக்கவோ அல்லது அந்த அனுமதியை மறுக்கவோ கிடையாது. ஆனால் அப்பொழுது இருந்த சூழலிலே இருந்த மறை போதகர்கள் எல்லாம், தலைமை குருக்கள் மற்றவர்களை தொடக்கூட முடியாத ஒரு நிலையில்தான் வைத்திருந்தார்கள். ஆனால் இந்த நற்செய்தி அடிப்படையில் பார்க்கிற பொழுது ஆண்டவர் இயேசு எந்த ஒரு வேற்றுமை பாராமல் எல்லாரையும் அவர் தொட அனுமதிக்கிறார். தொட்டவர் நலம் பெறுகிறார்கள். எனவே அந்த சமத்துவம் இருக்கிறது, அங்கே எல்லாருக்கும் குணமும் கிடைக்கிறது என்பதைத்தான் இறை வார்த்தைகள் நமக்கு வெளிப்படுத்துகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இந்த நற்கருணை நாதரை ஒவ்வொரு நாளும் நாம் தொட்டு கரங்களிலே வாங்குகிறோம், நாவிலே உட்கொள்கிறோம். எந்த நம்பிக்கையோடு நாம் வாங்குகிறோம் என்பதுதான் இன்றைக்கு நாம் சிந்திக்கிற ஒரு கேள்வியாக இருக்கிறது. எல்லாரும் ஆடையின் விளிம்பை தொட்டவர்கள் நலமடைகிற போது அந்த ஆண்டவரை திருவுடலோடும் திரு இரத்தத்தோடும் கைகளிலும் நாவிலும் ஒவ்வொரு நாளும் வாங்குகிறோம். எத்தகைய அதிசயம் நமக்கும் நிகழ வேண்டியும். எனவே நமக்கு நிகழவில்லை என்று சொன்னால் நம்முடைய நம்பிக்கை எந்த அளவு இருக்கிறது என்பதை சிந்தித்தவர்களாக தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் இயேசு நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.